கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் யாராவது லஞ்சம் கேட்டால் சிறைக்கு அனுப்பப்படும். பயனாளிகள் மத்தியில் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் பேச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தைப்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு ஒர்க் ஆர்டர் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் திருக்கோவிலூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூற்றி எழுபது பயனாளிகளுக்கு ஒர்க் ஆர்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் பேசுகையில், இதுவரையில் ஆயிரத்தி இருநூற்றி பத்து பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டம் வீட்டு கட்டுவதற்கு ஒர்க் ஆர்டர் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்று புள்ளி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்பொழுது பணிகள் நடைபெற்று வருகின்றன. பணிகள் முடிக்க முடிக்க பணம் உங்களுக்கு சட்டத்திட்டத்தின்படி முறையாக வழங்கப்படும். மேலும் யாராவது உங்களிடத்தில் லஞ்சம் கேட்டால் உடனடியாக எங்கள் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஒருபடி மேலே போய் அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் சிறைக்கு கூட அனுப்பப்படும் என பயனாளிகள் மத்தியில் பரபரப்பாக பேசினார். சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் பேசியது மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள், பயனாளிகள், திமுக நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த நான்காண்டு காலத்திலே எண்ணற்ற குடமுழுக்குகள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே நடந்திருக்கின்றன. ஆக இப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சிக்கு இப்படிப்பட்ட இங்கே இருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் இங்கே இருக்கின்ற ஒன்றிய குழு பெருந்தலைவர் அரசுக்கு பக்கபலமாக இருக்கின்ற எங்கள் இயக்கத்தை சார்ந்த ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவாக இருங்கள், ஆதரவாக இருங்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். அது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கின்ற தோழர்களே, உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். இந்த வீட்டுமனை ஆணை என்பது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு உட்பட்டு முறையாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றார்கள், அரசாங்கம் கொடுக்கின்றது, உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் உங்களுக்கு கொடுக்கின்றார்கள். அதிலே யாராவது யாராவது சில புரோக்கர்களோ யாராவது இடைத்தரகர்களோ இதற்காக பணம் எங்கேயாவது கேட்டாங்கன்னு தகவல் வந்தால் உடனடியாக அந்த தகவலை எங்களிடம் சொல்லுங்கள், இங்கே இருக்கின்ற அதிகாரிகளிடம் சொல்லுங்கள். உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன் ஒரு படி மேலே சென்று அவர்கள் சிறைக்கு கூட அனுப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்கு அனைத்து திட்டங்களையும் இலவசமாக தருகின்றார். ஆகவே இந்த திட்டங்களை ஆணைகளை பெறுகின்ற நீங்கள் வேகமாக இந்த வீடுகளை கட்டி விரைவாக திறப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி இந்த